தந்தையே உன் பாதம் போற்றி அடிவணங்கினேன் பத்தமாக
அதேதான்.
அப்பா, தங்கள் திவ்ய பொற்பாத கமலங்களுக்கு குழந்தை நீலமேகன் கொடி வந்துடும் அப்பா.
மகனே, மைந்தானே நீ வாழ்ந்திருப்பா மாநிலமிதிலே.
அதேதான்பா.
குழந்தாய் மைந்தானே நீ வாழ்ந்திருப்பா மாநிலமிதிலே.
அவ்வாறே ஆகட்டும் அப்பா.
குழந்தாய் நீலமேகா,
சொல்லுங்கள் அருமை பிதாவே.
என்னால் சமத்தோடு வாழ்ந்திருப்பாய் கண்ணே.
தங்கள் சித்தம் என் பாக்கியமாய் ஆகட்டும் அப்பா. இருந்தாலும் இன்று தங்களை காண வரும் பொழுது
இருந்தாலும் வருகின்ற சமயத்திலே
என்ன நடந்தது நான் என்னவென்று சொல்வேன் அப்பா?
உனக்கு நடந்தது என்னப்பா?
என்னவோ நான் வருகும் போது இடர்களா என்னவோ நான் வருகும் போது இடர்களா
என்ன கவலைப்பட வேண்டாம் மகனே.
அப்பா, என் போன்ற தோழர்களோடு நான் விளையாடி வரும் சமயத்திலே
மகனே, இன்று அதிகாலை தோழர்களுடன் விளையாடி கொண்டு வரும் தருவாயிலே
என்னென்னவோ நடந்ததை நான் என்னவென்று சொல்ல போகிறேன் அப்பா.
டேய்
ஐயா ஓ
டேய், குழந்தை பாடசாலை போனானா?
ஆ போச்சு இட்டுமாண்ணா.
இட்டு மானி, நீ போயிட்டு மானியா?
நான் தான் வை காட்டிட்டு வந்து முன்னா நாங்கள் விளையா நாங்கள் விளையாடினா போவாங்க.
அப்ப குச்சி வருதான். டேய் குழந்தை,
நாங்கள் போய் நெல் பெஞ்சு நைட்டு போய் நெல் பெஞ்சு வந்துடுவோம். நாங்கள் ரெண்டு பேரும் போய்
டேய் நல்லதா சொல்லி தர மாட்டியே.
ஆ அடுத்த சவுண்டு வரும்
அப்பா, அவனை
ஆ,
அதுக்கு மேலே பேஞ்சு
கேட்டால் அவன் என்னப்பா சொல்லுவான்?
குழந்தை பாடசாலை சென்று தோழர்களோடு விளையாடி விட்டு வரும் வழியிலே எதையோ கண்டிருக்கின்றான், பயந்திருக்கின்றான். அதை என்னிடத்திலே சொல்கின்றான். அப்படி வருவாயிலே நீ கண்டது என்ன?
அப்பா, ஐயா, நான் வருகும் போதே அப்பா, அப்பா, நான் வருகும் போதே ஆந்தையோர் குரல் கூவிற்று
ஐயாரோர் வருகும் போது ஆந்தையோர் குரல் கூவிட்டு
நயவே நாதன் இழந்த அந்த நகையால் எதிரே
குழந்தை
புகையெழும்ப அவள் கடுநேரு உடனே வந்தாள்.
நெருப்பு
எய்தல் போல் சிரசில் காகும் அது இறகினால் அடித்ததப்பா. அப்பா அப்பா
டேய்
ஐயா,
டேய், குழந்தை எதையோ கண்டிருக்கின்றான், பயந்திருக்கின்றான், அழுத வண்ணமாக வருகின்றான்.
நான் தேஞ்ச பாட்டியே தான் கூப்பிட்டு வந்தேன். எதுவும் பார்த்து பேபிலே குழந்தை
அப்பா
ஏஞ்ச பாடா,
பாட்டியே கூப்பிட்டு வந்தேங்க.
அது பாவாட்டையா?
ஆ
அப்பா, தங்களை காணலாம் என்று வருகின்ற வழியிலே
மகனே நீலமேகா, நான் அழற்ற செய்தி கேட்டேனை காண வரும் தருவாயிலே.
ஒரு ஆந்தையானது ஒத்த குரல் கூவியது. அப்படி ஒத்தை குரல் கூவலாம் அப்பா?
டேய் ஆந்தை போட்டா ஒத்தை கூலே கூலாமா?
அந்த அது கூட தப்புங்க, குடும்பத்துக்கு ஆகுது சொல்லுவாங்க.
ஆ
ஓர் குரல் கூவுமாயில் உற்றதோர் சாவு சொல்லணும். ஆமாங்க,
ஒரு அந்த வீட்டுல ஒரு
ஒரு குரல்
உற்றதோர் சாகு நேரம்.
யாரோ ஒருத்தவங்க சாக போறாங்கன்னு அர்த்தம்.
ஆமா, குழந்தை
ஆந்தை ஒற்றை குரலிலே கூறினாலானால் ஒரு சாவு நிச்சயம்.
போகக்கூடாது. ஆமாங்க.
அப்பா, அப்படி ஆந்தைதான் கூவியது என்று பார்த்தால் ஒரு கணவனை இழந்த மங்கையானவள் அவள் தனிமையிலே அழுத கண்ணீரோடு சாதாரணமாக வரவில்லை அப்பா.
பார்த்தால் எப்படி உன் எதிரே தோன்றினால்?
அவள் கையிலே நெருப்போடு புகை மண்டலத்தோடு என்னை நோக்கி வந்தாள்.
புகைமண்டலத்தோடு.
ரெண்டாம் கட்டாங்க குழந்தைய அவங்க வீட்டை நெருப்பு இருக்காது, எது விட்டு போய் தந்துருப்பாங்க.
டேய்,
போய் இதுக்கு ஓ வேற இதுக்கு போய் இதுக்கு குழந்தை.
தாண்டாயா கரெக்டா சொன்னடா.
நாதன் இழந்தவர் என்றால் கணவன் இல்லாதவர், மாங்கல்யம்
ஆமாங்க,
அறுவட்ட மங்கை.
இல்லாதவர்கள்.
இல்லாதவர்
நெருப்போடு எதிரே வருகிறது என்றால் அது கொல்லி வைக்கிறதுக்கு சமமாடா?
ஆவாத்தாங்க.
யாருக்கு கொல்லி வைக்க போறாங்க?
தெரியலையே.
அப்படி இருந்தாலும் ஒரு காகமானது என் இறகினால் என் சிரசிலே அடித்து சென்று விட்டதப்பா.
ஓ, அடிக்கூடாதுங்க.
டேய், காகமானது சிறையிலே தட்டினால் அந்த வீட்டுக்கு தலைவன் போக்குன்னு அர்த்தம்.
ஓ ஆமா, ஆகாது. பெருந்தலை போக்குன்னு சொல்லுவாங்க.
இந்த வீட்டுல தலைவன் யாரு?
இந்த வீட்டை நீதான் அப்பா பின்னே ஆயுது குழந்தை,
அப்ப நான் குத்துக்கள் ஆட்டம் நல்லா தான் இருக்கிறேன். இல்ல எனக்கு என்னடா கஷ்டம் வந்துச்சு?
ஒரு கஷ்டம் கிடையாது.
இந்த நாட்டின் சேனத்தலைவனாக இருந்து கொண்டு உன் தாயை மணந்து கொண்டு உன்னை ஒப்பற்ற மகனாக வளர்த்துக் கொண்டு பெரும் மதம் இருக்கின்றேன்.
அப்படியே கஷ்டம் இருந்தாலும் மன்னர் பார்த்துவார். நீ ஆயுதா
ஏன்னா
இதையெல்லாம் நினைத்து நினைத்து நான் பார்க்க எங்கள் தாய் மாமனால் நம் வம்சத்துக்கு என்ன ஆபத்து நேருமோ என்றுதான் அப்பா உள்ளம் கலங்குகிறது.
குழந்தை ஏதோ நீ சொன்ன மாதிரி ஏதோ பேந்துக்குது.
இந்த சகுனெல்லாம் தடைபட்டது ஒண்ணுமே கிடையாது.
ஆமா,
மூன்று எண்ணெய் தேய்த்து குளிச்சுட்டா
தலை தலைக்கு ஊத்திட்டா உனக்கு தண்ணி சரியா போச்சு.
இந்த தண்ணி சரியா போச்சுடா, இந்த தோஷம் எல்லாம் நீங்கிவிடும்.
நீங்க போயும்
யாரால கஷ்டம் வரும்னு நினைக்கிறான்
யாராலுங்க
என்ன என் நாட்டின் மன்னன் இருக்கின்றார் அல்லவா, மாமான்னு சொல்லிங்களே, அவரால் எதுனா நமக்கு ஆபத்து வருமோன்னு
மன்னன்? ஆமா,
பாருங்க.
தெரியாத குழந்தை புரியாமல் பேசுகின்றான்.
ரெண்டா கேட்டாங்க. ஓ
குழந்தை தைரியமா பேச சொல்லு.
தைரியமா தைரியமா ஐவா தைரியமா சொல்லு.
மனச்சஞ்சலம் அப்பா.
ஏனென்றால் நமக்கு நல்ல காலம் வரும்போதே அந்த மன்னன் மகிழ்ந்தவனால் தான்.
ஓ ஆமா
என்றும் இல்லாமல் உன்னை காண வேண்டும். உன் மகனை அழைத்துக் கொண்டு வா கலகத்தார் என்ற இடத்திலே உரைத்தார்.
என்ன என்ன
உன்னை சபைக்கு அழைத்து வர சொன்னார். உன்னை பார்க்க வேண்டுமா?
அப்பா, அவரை பார்க்க என் மனம் இசையவில்லை அப்பா.
மகனே, பிறந்த நாள் முதல் கொண்டு தாய்மா முகத்தை நீ பார்த்தது கிடையாது, உன் முகத்தை உன் தாய்மாமன் பார்த்தது கிடையாது.
பார்த்ததே கிடையாது. கல்யாண வயசாகி போச்சு, இன்னும் மாமா தாய் மாமனை பார்க்கவில்லை.
இருந்தாலும்
தாய் மாமன் உறவு என்பது புனிதமான உறவு.
ஏன்னா
ஆமாங்க,
ஆனா எங்க மாமாவா வந்து இது வரைக்கும் என்ன பார்த்ததே கிடையாது.
உன்னையே இதுவரை நான் சபைக்கு அழைச்சு போனது கிடையாது.
ஏன்னா நம்ம கொஞ்சம் ஏழ்மை, அவர் கொஞ்சம் செல்வந்தல்.
ஏன்னா அவர் குணம் எப்படி எப்போ எந்த நேரத்தில் இருப்பாருன்னு தெரியாது.
நான் தான் சொல்லி வச்சிருக்கேன்.
குழந்தை பையன் தப்பு பண்ணி பட்டுன்னு அடிச்சுட்டாருன்னா யாரு கஷ்டம்?
அடிக்க மாட்டாருங்க.
இல்லடா, இன்று அவராக அழைத்திருக்கின்றார் என்றால் ஏன்னா மனதிலே சந்தோஷத்தோடு உன்னை பார்க்க வேண்டும் அழைத்திருக்கின்றார்.
ஏதோ விஷயம் இருக்குது.
அப்பா
ஏதோ நமக்கு நல்ல காலம் வருது போல் தெரியுது.
ஆமா.
அப்பா வருவதற்கு என் மனம் இசையவில்லை.
என்ன
இருந்தாலும் தந்தையின் வார்த்தை மறுத்து பேச மனமில்லை.
குழந்தை இப்படியே சொல்லி சும்மா வா.
ஆ வா.
சரி.
நீ வா.
வந்துட்டார்.